போஸ்கோ என்னும் நாமம் போக்கிடும் இளைஞரின் சோகம், விதைத்திடும் விடுதலை தாகம், நம்மில் என்றும் தந்திடும் வேகம்.
சிலர் முடக்குவாதமுற்ற ஒருவரை கட்டிலோடு சுமந்து கொண்டு வந்து அவரை உள்ளே கொண்டு போய் இயேசுவின் முன் வைக்க வழி தேடினர். சிறப்பு கவனம் பெற்ற இயேசுவின் புதுமைகளில் முடக்குவாதமுற்றவரை குணப்படுத்தலும் ஒன்று. இயேசுவை நெருங்க தடை இருக்கும்போது தளர்ந்து விடாமல் தனது நண்பனின் உடல் சார்ந்த குறையை போக்க கூரையை பிரித்து இயேசுவின் முன் இறக்கினர் நால்வர். அவர்களின் நம்பிக்கையை மெச்சி உடல் குறையையும் உள்ள கறையையும் போக்கி சமூகத்தில் முழு மனிதராக வாழ வழி செய்கிறார் இயேசு. இன்று இளைஞர்கள் செயற்கை நுண்ணறிவு திறன்களால் நிரம்பியிருந்தாலும் நவீன முடக்குவாதமுற்றவர்களாக இருப்பதும் துயர் நிறை எதார்த்தம். இணையதளம் அவர்களை வெளி உலக செயல்பாடுகளிலிருந்தும், முகநூல் அவர்களை ஆழ்ந்து வாசிக்கும் பழக்கத்திலிருந்தும், இழிபொருள் பாலியல் தளங்கள் கூர்மையாக சிந்திப்பதிலிருந்தும், படவரி தொலைநோக்கு பார்வையிலிருந்தும், போதை சரியான பாதையை தெரிவு செய்வதிலிருந்தும் முடக்கியிருக்கிறது. இத்தகைய முடக்குவாதமுற்ற இளைஞர்கள் குணமடைய தனி மனித சாகசங்கள் சரிவராது. ஒட்டுமொத்த சமூகம் பொறுப்பேற்க வேண்டும். பெற்றோர்கள், கல்வியாளர்கள், அரசியல்வாதிகள், அதிகாரிகள் அனைவரும் கைகோர்க்க வேண்டும். அதனால் DonBosco இளைஞர் பணிக்கு பேரியக்கம் தேவை என்பதை உணர்ந்தார். தான் உருவாக்கிய சலேசியர்கள், சலேசிய சகோதரிகள், சலேசிய ஒத்துழைப்பாளர்கள் மற்றும் சகாய அன்னையின் பக்தர்கள் சபைகளை கடந்து அனைவரோடும் இணைந்து உழைத்தார். இறைவா, இளைஞர்கள் முழுமையாக குணமடைந்து நிறைவாக வாழ அனைத்து நிலைகளிலும் அனைவரோடும் இணைந்து உழைக்க மனம் தா.